இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பீன்ஸ் மசாலா கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் ஹீட் ஆனதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதில் பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா காஞ்சதுக்கப்புறம் பொடுசாக கட் பண்ண பல்லாரி வெங்காயம் சேர்த்து அது கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வரும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து, இஞ்சி பூண்டு சேர்த்து 2 நிமிஷம் கழிச்சு பொடுசாக கட் பண்ண தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதுலேயே தயிர் சேர்த்துட்டு குழம்பு மிளகாய்த்தூள், சிக்கன் குழம்பு மிளகாய்த்தூள், மல்லித்தூள் 2, கரம் மசாலா, இதெல்லாம் நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கட்டும். அதுக்கப்புறம் பொடுசாக கட் பண்ண பீன்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க பீன்ஸ் வேகிறதுக்காக. இப்போ மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும் பீன்ஸு. உங்களுக்கு வேகலைன்னா இன்னொரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக ஸ்டவ் ஆஃப் பண்ணி கொத்தமல்லி தழை தூவினா நம்மளோட பீன்ஸ் மசாலா கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது இட்லி, தோசை, சாதத்துக்கு கூட டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள்